அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நிலக்கடலையின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தினமும் ஒரு கையளவு வேர்க்கடலை சாப்பிடுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வேர்க்கடலை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்குது. வேர்க்கடலையை பற்றி நீங்கள் சாதாரணமாக எடை போடாதீங்க. நம்ம நாட்டில் விளையிற வேர்க்கடலையை வெளிநாட்டுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்மளால் பாதாம், முந்திரி இந்த மாதிரியெல்லாம் நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது விலை உயர்ந்து போயிருச்சு. அந்த பாதாம் முந்திரியில் இருக்க அனைத்து விதமான சத்துக்களும் இந்த கடலையில் இருக்குது. நாங்களாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்களுக்கு ஸ்நாக்ஸ்னு கேட்டால் இந்த கடலை தான் அதிகமாக எங்கள் அம்மா கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் அதுதான் காட்டுகளில் நிறைய விளையும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறையா ஒரு பானையில் வேக வச்சு எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பாங்க. நாங்களாம் நல்லா சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ இருக்க பாஸ்டான உலகத்தில் குழந்தைங்களுக்கு இந்த கடலையெல்லாம் வேக வச்சு கொடுக்கறது ரொம்ப கம்மியாக போயிருச்சு. இந்த நிலக்கடலையில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. அந்த காலத்துலலாம் சாதமாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எல்லாமே அதிக நேரம் வேக வச்சு நம்மளுக்கு கொடுத்தாங்க. அது முழு சத்தும் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாம் குக்கர் சமையல் தான் செய்கிறாங்க. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாகவே தாங்க இருக்குது. இந்த நிலக்கடலையை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க. நீங்கள் தினம் சிறிதளவு வேர்க்கடலை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. மூளையின் செயல்பாடு, பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அளிக்கிறது. இந்த நிலக்கடலையில் அதிகமான புரதச்சத்து உள்ளடங்கி இருக்குதுங்க. நாம் அன்றாட உணவில் இந்த கடலையை எந்த விதத்துலையாவது எடுத்துக்கணுங்க. நிலக்கடலையில் vitamin E, magnesium, folate, copper மற்றும் அர்ஜினைன் போன்ற வைட்டமின்கள் மற்றும் தாதுகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த நிலக்கடலையில் அதிகமான புரதச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக அதை சாப்பிட்டா உடல் எடை குறையும். அதோட உடல் எடையை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த நிலக்கடலையை எடுத்துக்கிட்டால் தசை வலிமை பெற்று உங்கள் எடையை அதிகப்படுத்தலாம். நிலக்கடலையில் அதிகமான கலோரிகள் இருக்கிறதுனால நாம் தினமும் சிறிதளவு நிலக்கடலை சாப்பிடுவது மிக மிக நல்லது. நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியாக இருக்குது. 100 கிராம் வேர்க்கடலையில் தோராயமாக 567 கலோரிகள் இருக்குது. அதோட 25.8 கிராம் புரதமும் 49.2 கிராம் கொழுப்பும் 16.1 கிராம் கார்ப்ஸ் மற்றும் 8.5 கிராம் நார்ச்சத்தும் இருக்குதுங்க. ஆய்வுகளின்படி தினமும் நாம் சிறிதளவு வேர்க்கடலை சாப்பிடுவதால் நம்மளுடைய இதய ஆரோக்கியம் பலப்படும். அதோட மூளையின் செயல்பாடு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. நிலக்கடலையில் மூளை வளர்ச்சிக்கு பயன்படும் விட்டமின் 3 நியாசின் உள்ளது. இது மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் பெரிதும் உதவியாக இருக்குதுங்க.
இது இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. நிலக்கடலையில் பரிட்டோபான் என்ற முக்கிய அமினோ அமிலம் நிறைய இருக்குதுங்க. நிலக்கடலையை தினமும் 30 கிராம் அளவுக்கு நாம் சாப்பிட்டு வந்தால் பித்தப்பைகள் உருவாவதை தடுக்க முடியும். இது இளமையை பராமரிக்க பெரிதும் உதவுகிறது. நிலக்கடலையில் பாலிபீனால்ஸ் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது நமக்கு நோய் வருவதை தடுப்பதுடன் இளமையை பராமரிக்கவும் பயன்படுகிறது. நிலக்கடலை சாப்பிட்டால் உடலில் கொழுப்புச்சத்து அதிகமாகும் என்ற கருத்து நிலவி வருகிறது.
நாம் அன்றாடம் சாப்பிடும் பல வகையான உணவுகளில் உடலில் தீங்கு ஏற்படுத்தும் கொலஸ்ட்ரால் சத்து குறைந்த அளவிலாவது இருக்கிறது. ஆனால் நிலக்கடலை மட்டுமே தீங்கான கொழுப்புச்சத்து அதிகம் இல்லாமலும் அதே நேரத்தில் உடலுக்கு நன்மை செய்யும் புரதச்சத்துக்களும் அதிகம் நிறைந்து ஒரு இயற்கை உணவாக நமக்கு கிடைக்கிறது.
மேலும் நமது உடலில் இருக்கின்ற எண்டோக்ரைன் சுரப்பிகளை நன்றாக இயங்க செய்து உடலின் அனைத்து உறுப்புகளின் சீரான செயல்பாட்டிற்கு பேருதவி புரிகிறது.
வளரும் குழந்தைகளுக்கு உணவில் புரதச்சத்து, அமினோ அமிலங்கள் மற்றும் தீங்கில்லா கொழுப்பு அமிலங்கள் இருப்பது அவசியமாகும்.
நிலக்கடலை சார்ந்த உணவுகளை வளரும் குழந்தைகளுக்கு கொடுப்பதால் அவர்களின் உடல் வலிமை பெறுவதோடு சீரான வளர்ச்சியும் அடைகிறார்கள். மேலும் அக்குழந்தைகளின் மூளை செயல்திறனும் சிறப்படைகிறது. வயதிற்கு ஏற்ற உடல் எடையையும் கொடுக்கிறது. மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சாப்பிடக்கூடிய சிறந்த உணவாக நிலக்கடலை இருக்கிறது. நிலக்கடலையில் வைட்டமின் பி சத்து வகை சார்ந்த பயோட்டின் எனப்படும் வேதிப்பொருள் இருக்கிறது. இந்த பயோட்டின் தலைமுடியின் ஆரோக்கியத்தை காப்பதோடு அதிக அளவில் முடி உதிர்வதை தடுக்கிறது. முடி உதிர்ந்த இடங்களிலும் மீண்டும் முடி வளரச் செய்ய தூண்டுகிறது. எக்ஸிமா மற்றும் சோரியாசிஸ் எனப்படும் தோல் வியாதியிலிருந்து நம்மளை காக்கிறது. நிலக்கடலையை அதிகம் சாப்பிடும் நபர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு மூளையின் செயல்பாடும் சுறுசுறுப்பாக இருக்கிறது.
கருவுற்ற பெண்கள் ஃபோலிக் அமிலம் நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும் என மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். நிலக்கடலையில் இந்த ஃபோலிக் அமிலம் அதிகம் நிறைந்துள்ளது.
இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு அவர்களின் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு மூளை சம்பந்தமான குறைபாடுகள் ஏற்படாமல் தடுப்பதாக அவர்கள் நடத்திய ஆய்வில் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் பிறக்கப் போகும் குழந்தைக்கு எக்காலத்திலும் ஆஸ்துமா நோய் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக குறைப்பதாகவும் அந்த ஆய்வுகளில் தெரிய வருகிறது. வேர்க்கடலை வயிறு மற்றும் குடல் பகுதியில் ஏற்படும் புற்றுநோயை தடுப்பதில் சிறப்பாக செயல்படுகிறது. இதில் நிறைந்திருக்கும் சைட்டோஸ்டீரால் எனப்படும் வேதிப்பொருள் வயிறு மற்றும் குடல் செல்களில் புற்றுநோய் செல்கள் வராதவாறு தடுத்து குடல் புண் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. வாரத்தில் குறைந்தபட்சம் 2 முறையாவது நிலக்கடலை சாப்பிடுபவர்களுக்கு வயிற்றில் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து வெகுவாக குறைப்பதாக அமெரிக்க மருத்துவ குறிப்பு நடத்திய ஆய்வில் தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட மருத்துவ குணம் வாய்ந்த நிலக்கடலையை சாப்பிட்டு சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.